எருமை அன்ன கருங்கல் இடை தோறு, ஆனிற் பரக்கும் யானைய, முன்பின், கானக நாடனை! நீயோ, பெரும! நீயோர் ஆகலின், நின் ஒன்று மொழிவல்; அருளும் அன்பும் நீக்கி நீங்கா நிரயங் கொள்பவரொடு ஒன்றாது, காவல், குழவி கொள் பவரின், ஓம்புமதி! அளிதோ தானே; அது பெறலருங் குரைத்தே. கல்மலைகளில் மேயும் எருமையானின் தோற்றமும் யானை போல் வலிமையும் கொண்ட கானகநாடன் என்பவன் நீதானா, பெரும! அது நீதான் என்றால் உனக்கு ஒன்று கூற விரும்புகிறேன். அருளும் அன்பும் இன்றி வாழ்பவர்கள் நிரயம், நரகம் புகுவர். அவர்களில் ஒருவனாக நீ சேர வேண்டாம். குழந்தையைக் காக்கும் தாய் போல உன் நாட்டை நீ காப்பாற்றுக. அது கிடைத்தற்கு அரிய பேறு ஆகும். வாடாது பனிபடு நெடுவரை வடக்கும், தெனாது உருகெழு குமரியின் தெற்கும், குணாது கரைபொரு தொடுகடல் குணக்கும், குடாது தொன்றுமுதிர் புலவத்தின் குடக்கும், கீழது முப்புணர் அடுக்கிய முறைமுதற் கட்டின் நீர்நிலை நிவப்பின் கீழும், மேலது ஆநிலை உலகத்தானும், ஆனாது, உருவும் புகழும் ஆகி, விரிசீர் தெரிகோல் ஞமன் போல, ஒரு திறம் பற்றல் இலியரோ? நின் திறம் சிறக்க. செய்வினைக்கு எதிர்ந்த தெவ்வர் தேயத்து, கடற்படை குளிப்ப மண்டி, அடர்புகர்ச் சிறுகண் யானை செவ்விதின் ஏவிப், பாசவர் படப்பை ஆரையில் பலதந்து, அவ்வெயில் கொண்ட செய்வுறு நன்கலம் பரிசின் மாக்கட்கு வரிசையின் நல்கிப், பணியியர் அத்தை நின் கொடையே, முனிவர் முக்கண் செல்வர் நகர்வலன் செயற்கே. இறைஞ்சுக, பெரும! நின் சென்னி, சிறந்த நான்மறை முனிவர் ஏந்துகை எதிரே. வாடுக, இறைவ நின் கண்ணி! ஒன்னார் நாடுசுடு கமழ்புகை எரித்த லானே. செலீஇயர் அத்தை, நின் வெகுளி, வாலிழை மங்கையர் துனித்த வாள்முகத்து எதிரே. ஆங்க, வென்று எல்லாம் வென்றகத்து அடக்கிய தண்டா ஈகைத் தகைமான் குடுமி! தண்கதிர் மதியம் போலவும், தெறுசுடர் ஒண்கதிர் ஞாயிறு போலவும், மன்னிய, பெரும! நீ நிலமிசை யானே. உன் உருவமும் புகழும் பரவ வேண்டும். வடக்கில் இமயமலைக்கு அப்பாலும், தெற்கில் குமரிமுனைக்குத் தென்பாலும், கிழக்கில் தோண்டப்பட்ட கடலுக்கு அப்பாலும், மேற்கில் பழமையான கடலுக்கு அப்பாலும், மூன்றாக அடுக்கப்பட்டுள்ள உலகங்களில் கீழே உள்ள உலகம், மேலே உள்ள உலகம் ஆகியவற்றிற்கு அப்பாலும் பரவ வேண்டும். உன் செங்கோல் ஒருபுறமும் சாயாமல் நடுவு நிலைமை கொண்டிருக்க வேண்டும். இப்படிப்பட்ட வெற்றியோடு தடையின்றி வழங்கும் தகைமை மிக்க குடுமி என்னும் பெயர் கொண்ட அரசே! நீ குளுமையான நிலவு போலவும் ஒளமிக்க ஞாயிறு போலவும் இந்த நிலவுலகில் நிலை பெற்று வாழ்வாயாக. பாடியவர்: கருங்குழல் ஆதனார். பாடப்பட்டோன்: Chola கரிகாற் பெருவளத்தான். திணை: வஞ்சி. துறை: கொற்ற வள்ளை மழபுல வஞ்சியும் ஆம்.
களிறு கடைஇய தாள், கழல் உரீஇய திருந்தடி, கணை பொருது கவிவண் கையால், கண் ஒளிர்வரூஉம் கவின் சாபத்து மா மறுத்த மலர் மார்பின், தோல் பெயரிய இருள் முன்பின், எல்லையும் இரவும் எண்ணாய், பகைவர் ஊர்சுடு விளக்கத்து அழுவிழிக் கம்பலை கொள்ளை மேவலை, ஆகலின், நல்ல இல்ல ஆகுபவால் இயல் தேர்வளவ. தண்புனல் பரந்த பூசல் மண் மறுத்து மீனின் செருக்கும் யாணர் பயந்திகழ் வைப்பின், பிறர் அகன்றலை நாடே. களிற்றுப்படை, காலாள்படை ஆகியவற்றின் காலால் மிதித்தும், கை வளத்தால் அம்பு தொடுத்தும் பகை நாட்டை அழித்தாய். விரும்பி வந்த திருமகளை ஏற்க மறுத்த மலர்ந்த மார்பில் தோல் என்னும் கவசத்தை அணிந்திருக்கும் வலிமை மிக்க மார்பினை உடையவன் நீ. இரவு பகல் என்று பார்க்காமல் பகை நாட்டைச் சுட்டு அது எரியும் விளக்கில் அவர் நாட்டு மக்கள் அழுகுரலைக் கேட்பவன் நீ. இயல்தேர்வளவ. இது நல்லது அன்று. புனல் பாயும் வளநாட்டைக் காப்பதை மறுத்து மீன் பாயும் நாட்டில் இப்படிச் செய்யலாமா?
பாடியவர்: நரிவெரூஉத் தலையார். பாடப்பட்டோன்: சேரமான் கருவூரேறிய ஒள்வாட் கோப்பெருஞ்சேரல். திணை: பாடாண். துறை: செவியறிவுறூஉ. பொருண் மொழிக் காஞ்சி. எருமை அன்ன கருங்கல் இடை தோறு ஆனின் பரக்கும் யானைய முன்பின் கானக நாடனை நீயோ பெரும! நீயோர் ஆகலின், நின் ஒன்று மொழிவல். அருளும் அன்பும் நீக்கி நீங்கா நிரயங் கொள்பவரொடு ஒன்றாது, காவல் குழவி கொள்பவரின் ஓம்புமதி! அளிதோ தானே; அது பெறல் அருங்குரைத்தே. பாடியவர்: காரிகிழார். பாடப்பட்டோன்: Pandiyan பல்யாகசாலை முதுகுடுமிப் பெருவழுதி. திணை: பாடாண். துறை: செவியறிவுறூஉ. வாழ்த்தியல் வடாது பனிபடு நெடுவரை வடக்கும், தெனாது உருகெழு குமரியின் தெற்கும், குணாது கரை பொரு தொடு கடல் குணக்கும், குடாது தொன்று முதிர் பௌவத்தின் குடக்கும், கீழது முப்புணர் அடுக்கிய முறை முதற் கட்டின் நீர்நிலை நிவப்பின் கீழும், மேலது ஆநிலை உலகத்தானும், ஆனாது உருவம் புகழும் ஆகி, விரி சீர் தெரிகோல் ஞமன் போல, ஒரு திறம் பற்றல் இலியரோ நின் திறம் சிறக்க. செய்வினைக்கு எதிர்ந்த தெவ்வர் தேயத்துக் கடற்படை குளிப்ப மண்டி, அடற்புகர்ச் சிறுகண் யானை செவ்விதின் ஏவிப், பாசவல் படப்பை ஆர் எயில் பல தந்து, அவ் எயில் கொண்ட செய்வுறு நன்கலம் பரிசின் மாக்கட்கு வரிசையின் நல்கிப், பணியர் அத்தை நின் கொடையே முனிவர் முக்கண் செல்வர் நகர் வலன் செயற்கே, இறைஞ்சுக பெரும நின் சென்னி. சிறந்த நான்மறை முனிவர் ஏந்து கை எதிரே, வாடுக இறைவ நின் கண்ணி. ஒன்னார் நாடு சுடு கமழ் புகை எரித்தலானே, செலியர் அத்தை நின் வெகுளி. வால் இழை மங்கையர் துணித்த வாள் முகத்து எதிரே, ஆங்க வென்றி எல்லாம் வென்று அகத்து அடக்கிய தண்டா ஈகை தகைமான் குடுமி, தண்கதிர் மதியம் போலவும், தெரு சுடர் ஒண்கதிர் ஞாயிறு போலவும், மன்னிய பெரும! நீ நிலமிசையானே. களிறு கடைஇய தாள், கழல் உரீஇய திருந்து அடிக், கணை பொருது கவி வண்கையால், கண் ஒளிர் வரூஉம் கவின் சாபத்து, மா மறுத்த மலர் மார்பின், தோல் பெயரிய எருள் முன்பின், எல்லையும் இரவும் எண்ணாய், பகைவர் ஊர் சுடு விளக்கத்து அழு வெளிக் கம்பலை கொள்ளை மேவலை, ஆகலின், நல்ல இல்ல ஆகுபவால் இயல் தேர் வளவா. தண் புனல் பரந்த பூசல் மண் மறுத்து மீனின் செருக்கும் யாணர் பயன் திகழ் வைப்பின் பிறர் அகன்றலை நாடே.